அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது தேவதை வசியம், லோக வசியம் கைகூட செய்ய வேண்டிய மாந்திரிக பிரயோக முறை. இதற்கு முதலில் வளர்ப்பிறை பஞ்சமி நாளன்று சிவன் கோவில் வில்வ மரத்தில் இருக்கும் புல்லுருவிக்கு சாப நிவர்த்தி செய்து உயிர் கொடுத்து எடுத்து வர வேண்டும். அதன் பிறகு படத்தில் காட்டியபடி ஒரு செப்பு தகட்டிலோ அல்லது வெள்ளித்தகட்டிலோ சக்கரம் வரைந்து எந்திரத்திற்கு அபிஷேகம் செய்து மல்லிகைப்பூ மாலை சாற்றி புல்லுருவியை அதனுடன் வைத்து தீபதூபம் காட்டி கிழக்கு திசை நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு மனதை பூரணத்தில் நிறுத்தி கணபதி மந்திரமான ஓம் ஹரும் ஹ்ரீம் ஹ்ரூம் கங்கணபதே வரவர சர்வ ஜனமே சர்வ ஜனமே வசமாக சுவாக என்ற இந்த கணபதியின் மூலமந்திரத்தை தினமும் 1008 உருவீதம் 48 நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு புல்லுருவியுடன் புனுகு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கோரோசனை, அஞ்சனைக்கல் சேர்த்து அதனுடன் சுத்தமான சந்தன அத்தர் கலந்து நன்றாக மைப்போல் அரைக்க வேண்டும். அதன் பிறகு மீண்டும் ஒரு நாள் பூஜையில் வைத்து மேற்கூறிய கணபதி மந்திரத்தை 108 முறை சொல்லி உருவேற்ற வேண்டும். அதன் பிறகு அந்த மையை எடுத்து திலகமிட்டு கொண்டால் தேவதை வசியம், லோக வசியம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.